ஹலோ வணக்கம், காலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? சௌக்கியமாக? நேற்று ஒரு வீடியோ போட்டேன், காப்பிரைட் வந்துருச்சு, அதனால் வீடியோ அழிச்சிட்டேன். பார்க்கலாம், ரெண்டாவது வீடியோவில் காப்பிரைட் போட்டாங்க, அதனால் அப்புறம் வீடியோ அழிச்சிட்டேன். சரி, இன்றைக்கியோட பிளாக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கியோட என்னோடய ரொட்டீன், இன்றைக்கி என்ன பண்ணுறங்கிறத இன்றைக்கி ஒரு வீடியோவை எடுக்கலான்ட்டு இருக்கேன். சரி வாங்க போகலாம்.
காலைல தூங்கி எழுந்திரிச்சோன்னே செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். தென்னம்பிள்ளை ஒரு பத்து தென்னம்பிள்ளை வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் தண்ணி டெய்லியும் ஊற்றுறது நம்மளோட வேலை தான். ஒன்றா காலைல விடுவேன், இல்லை ஈவினிங்கில் விடுவேன். அதாவது ஷிஃப்ட் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விடுவேன். அரளி செடி, நாகா நாகாமர செடி ஒன்று வச்சுருக்கேன். நீ செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு அப்புறம் போய் குளிக்கிறதுக்கு போயிடுவேன். குளிச்சுட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடுவேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கீரை, கேரட் பீன்ஸு இன்றைக்கி ஸ்பெஷல். நீங்கள் சாப்பிட்டு இருங்க ஒரு நிமிஷம். நம்ம என் பூனைக்குட்டி வரும். ஆ வந்துருச்சு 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 வந்துருச்சு. நான் சாப்பிடும்போது மட்டும் கரெக்டாக வந்துடுவாப்புல. மற்ற நேரம்லாம் கூப்பிட்டா கூட மயிர்னா கூட மதிக்க மாட்டேன். போட நீ என்னடா கூப்பிட்றது, நான் என்னடா வர்றதுன்ட்டு போயிடுவேன். ஆனால் சாப்பிடும்போது மட்டும் கரெக்டாக ஆஜராக வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு நல்லா நீட்டாக சாப்பிடுவாப்புல நம்ம பூனைக்குட்டி. ஆமாங்க, பூனைக்கு பேரில் வச்சுக்கிறேன்னு கேட்டுறாதீங்க, பேரில் வைக்கல, நார்மலாக பூனைன்னு தான் கூப்பிடுவேன். இல்லைன்னா வாடா போடான்னு கூப்பிடுவேன். நம்ம பசங்களை பசங்களை எப்படி பேசுவோம் அந்த மாதிரி ஜாலியாக டே போட்டு தான் பேசுவேன். நீ சாப்பிட்டு நீ வண்டி எடுத்துகிட்டு போய் பால் ஊற்றிட்டு போகணும். அதுக்குள்ளேயே சாப்பிடும்போது யாரோ கூப்பிட்டாங்கன்னு எந்திரிச்சு போகிறேன். என்ன கிளம்பிட்டுருக்கேன், லேட் ஆகுது. நம்ம ஒரு மூணு கறவை கறவை மாடு இருக்குது. அதுக்கெல்லாம் அம்மாவே பால் கறந்துருவாங்க. காலையில் நேரத்தில் கறந்து கொடுத்துருவாங்க. நான் போகிற வழியில் அப்படியே பால் ஊற்றிட்டு ஷிஃப்ட்டுக்கு வந்துடுவேன். அதை ஷிஃப்ட்டுக்கு தலை கிளம்பிட்டு கேனில் எடுத்து மாட்டிகிட்ருக்கிறேன்.
நான் வண்டி திருப்புறது இதே ஸ்டைலு தாங்க எப்பயுமே. அது யார் போய் சும்மா திருப்பிட்டு நம்ம வண்டியை முன்ன மக்காட்டு இருக்கிறனால திரும்ப கொஞ்சம் லாங் போய் திரும்பும். அதுக்கு முடப்பட்டு ஸ்டாண்ட் போட்டு அப்படியே திருப்பிக்கிறது.
மணி ஏழரையாச்சு, கிளம்பி போயிட்டுருக்கோம். போய் சொசைட்டிக்கு போய் பால் ஊற்றணும், அப்படியே போக வேண்டியதுதான்.
குடோனுக்கு வந்தாச்சுங்க, ஷிஃப்ட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் நம்ம குடோனு. பன்னெண்டு தறி ஓடுது. தறியெல்லாம் ஓடிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலையும் பார்த்திங்கன்னா டெய்லி ஏழு நாள் வேலை இருக்குது. நம்ம வந்து செஞ்சால் சரிங்க. கார் மாற்றிட்டு வந்து புஷ்அப் எடுப்பேன். தறி ஓட்டும் போது ஒரு நாளைக்கு ஒரு நூறு புஷ்அப்புன்னு கணக்கு வச்சுருக்கிறேன். ஷிஃப்ட்டு முடிக்கிறதுக்குள்ள நூறு புஷ்அப் எடுத்துருவேன். ஏன்னா டைம் போகணுமே, அதுக்கொசரம் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு இது டைம் பொழுது ஓட்டிகிட்டு இல்லை செல்லில் எதோ ரீல்ஸ் எதோ பார்த்துட்டு இந்த மாதிரி புஷ்அப்பில் எதோ எடுத்துகிட்டு பண்ணிகிட்ருப்பேன். இருபது புஷ்அப் எடுப்பேன் இன்றைக்கி. ஒரு செட்டு ஒரு செட்டுக்கு ஒரு இருபது புஷ்அப் இல்லை பாஞ்சு புஷ்அப் எடுப்பேன். அதுக்கு மேலே முடியாது. அது அப்படியே பிரித்து ஒரு அஞ்சு அஞ்சாக எடுத்துக்குவேன். ஒவ்வொரு நாளைக்கு இரநூறுல எடுப்பேன். அப்புறம் மறுநாள் எடுக்கிறதே விட்ருவேன், அப்படியே அப்படியே விட்ருவேன். ஆமாங்க.
மணி எட்டரையாச்சு, ஷிஃப்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. நீ அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படி தான் சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. பகல் பார்த்து இன்றைக்கி நைட்டு ஓட்டுறேன். நைட் ஷிஃப்ட்டு இன்றைக்கி நைட்டு ஆள் லீவ் போட்டாப்புல, அதனால நானே நைட்டு ஓட்டுறேன். நாளைக்கு லீவு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னையோட பிளாக்கு நீ அவ்வளோதான் முடிஞ்சது. இதோட நீ டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டு அப்படியே தறி எடுத்து விட்டு அப்படி பன்னெண்டு மணி நேரம் கண்டினியூ பண்ண வேண்டியது தான். ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். Tata, bye.